அனைவருக்கும் வணக்கம். மீனராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேசராசியை விட்டு விலகி சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் பிரவேசிக்கிறாருங்க. ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குரு பகவானுடைய பகை கிரகம் ஆவாரு. இப்படிப்பட்ட குரு பகவான் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வக்ரம் பெறுகிறாருங்க. அதற்கு முன் உள்ள காலகட்டங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல எந்தவித தோஷம் இல்லாதவரும் தேவர்களுக்கு குருவும் மனித வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களின் மீதும் ஆதிக்கம் கொண்டவரும் தனது சுப பார்வை ஒன்றினாலேயே மற்ற கிரகங்களினால் ஏற்படும் தோஷங்களை போக்கி அருள்பவருமான குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதியும் தமிழ் மாதமான சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியன்று மேசராசியை விட்டு விலகி சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குரு பகவானுடைய பகை கிரகம் ஆவாருங்க. அசுரர்களுக்கு ஆச்சாரியர் சுக்கிரன். தவ வலிமையில் குருவும் சுக்கிரனும் சமபலம் பெற்றவர்கள். தேவர்களுக்கு ஆச்சாரியர் குரு. இப்படிப்பட்ட குரு பகவான் பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி, தேவகுரு என்ற பல பெயர்களால் பிரசித்தி பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் ஆச்சாரியர் இவரே. அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரன் குரு பகவானுக்கு இணையான தவ வலிமை பெற்றவர். அசுரர்கள் இவரை தெய்வமென போற்றி வந்தனர். நீண்ட காலம் மிக கடினமாக தவமிருந்து மிருத சஞ்சீவினி என்ற மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டார். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சூட்சம சக்தி வாய்ந்த மந்திரம் இது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர்கள் நடந்து வந்தன. அத்தருணங்களில் போர்க்களத்தில் உயிர் நீத்த அசுரர்களை சக்தி வாய்ந்த இம்மகா மந்திரத்தினால் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இவ்விதம் உயிர் பிழைத்த அசுரர்கள் மீண்டும் மீண்டும் தேவர்களுக்கு எதிராக போராடி முடிந்தது எதிராக போரிட முடிந்தது. ஆனால் தேவர்களிடம் இம்மந்திரம் இல்லை. அதனால் தேவர்கள் இப்போரில் தோற்றுக்கொண்டே வந்தனர். எவ்விதமாவது மகா மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் குரு பகவானுடைய மைந்தனான கசனை சுக்கிர பகவானிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தனர். சுக்கிரனும் கசனை தனது மாணாக்கரில் ஒருவராக சேர்த்து கொண்டார். கசனின் நோக்கத்தை அறிந்து கொண்ட அசுரர்கள் அவனை கொன்றுவிட பல முயற்சிகளை செய்தனர். சுக்கிர பகவானுடைய மகள் தேவயானி கசன் மீது மையல் கொண்ட காரணத்தால் தேவயானியினுடைய உதவியினால் சுக்கராச்சாரியாரிடமிருந்து மிருத சஞ்சீவினி எனும் மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டான் கசன். இம்மகா மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு முறையும் தேவயானி கசனை காப்பாற்ற வந்தார். இதனை அறிந்த அசுரர்கள் கசனை ரகசியமாக கொன்று எரித்து அந்த சாம்பலை சுக்கராச்சாரியார் அறியாமல் சோபமானத்தில் கலந்து கொடுத்து விட அவரும் அருந்திவிட்டார். மீண்டும் தேவயானியினுடைய முயற்சியினால் கசன் உயிருடன் சுக்கராச்சாரியாரின் வயிற்றை பிளந்து வெளிவந்து சுக்கிரனையும் உயிர்ப்பித்தான். பின்பு தேவயானி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியும் கூட குருவினுடைய மகள் தனது சகோதரிக்கு சமம் என கூறி மன உறுதியுடன் மறுத்து தேவ உலகிற்கு சென்று விட்டான். இதனால் சீற்றமடைந்த தேவயானி கசன் கற்றுக்கொண்ட மிருத சஞ்சீவினி மந்திரம் அவன் மனதிலிருந்து மறந்து விடும்படி சாபமிட்டால். குரு பகவானின் தவ வலிமை பற்றி வேதங்களிலும் சில உபநிடதங்களிலும் இதிகாச புராணங்களிலும் விவரிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு ராசி மண்டலத்தை கடப்பதற்கு குரு பகவானுக்கு பனிரெண்டு மாதங்கள் ஆகின்றன. சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் குருவுக்கு உச்ச ராசியாகும், மகரம் நீச்ச ராசியாகும். உங்களுடைய வாழ்வில் ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரக சேர்க்கை இல்லாமல் இருப்பின் அத்தகைய ஜாதகத்தார்கள் ஒழுக்கம், தெய்வ பக்தி, தெளிந்த மனம், நேர்மை ஆகிய நற்குணங்களால் சிறந்து விளங்குவார்கள். நற்குணங்கள் அமைந்த குழந்தைகளை அடைவதற்கும் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த இடத்திற்கு குருவினுடைய பார்வையாவது இருக்க வேண்டும். கோல்சாரத்தின் போது குருவிற்கு வக்ரகதி அல்லது அதிசார கதி ஏற்படுமானால் அப்போது அவர் பூர்வ ராசி பலனை தந்தருள்வார். ஜாதகத்தில் கெடுதலை உண்டு பண்ணும் கிரகங்கள் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ அந்த தோஷம் அடியோடு நிவர்த்தியாகிவிடும் என கூறுகிறது புராதன ஜோதிட கிரகந்தங்கள். இவ்வளவு மேன்மை வாய்ந்த குரு பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு நாயகனாகிய குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்த உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானமாகிய மனைவியை குறிக்கும் ராசியும், அதாவது கன்னி ராசியையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் தன் சுப பார்வையினால் தோஷங்கள் அனைத்தையும் அகற்றி பலப்படுத்துகிறாருங்க. திருதிய குருவினால் மருத்துவ செலவுகளும் கற்பனையான கவலைகளும் உறவினர்களுடன் கருத்து வேற்றுமையும் ஏற்படுங்க. சிறு காரியங்களுக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் ஏற்படுங்க. திருமண முயற்சிகள்ல வீண் செலவுகளும் ஏமாற்றமும் கவலை அளிக்குங்க. ஏதோ ஒரு கவலை மனதை அரித்து கொண்டே இருக்குங்க. இதற்கு பரிகாரம் மிக மிக அவசியங்க. அதே போல கணவன் மனைவியிடையே வாக்குவாதமும் அபிப்பிராய பேதமும் ஏற்படுவது மன நிம்மதியை பாதிக்குங்க. வீண் செலவுகளை தவிர்க்க இயலாது. இந்த வீண் விலை விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஏழரை சனியினுடைய பிடியில் உள்ள உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரிப்பது நன்மை தராதுங்க. உங்களுடைய ராசிக்கு நாயகனாக இருப்பதால பிரச்சனை எதுவும் கடுமையாக இருக்காதுங்க. வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டு மனதில் கவலை உண்டாகுங்க. மேலதிகாரிகளினால் சிரமங்கள் ஏற்படுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் ஏற்படும். வேலை கிடைத்தாலும் அதில் திருப்தி இருக்காதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் திருதிய குரு பகவான் அன்றாட வர்த்தகத்தில் பல சிரமங்களை ஏற்படுத்துவாருங்க. இத்தருணத்துல ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்திருப்பதும் ஏழரை சனியின் தோஷமும் ஏற்பட்டுள்ளதால உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. கடனுக்கு சப்ளை செய்வது பண பிரச்சனையில் கொண்டுவிடும் என்பதையும் குரு பகவானுடைய நிலை எடுத்துக்காட்டுதுங்க. புதிய முயற்சிகளையும் முதலீடுகளையும் வரும் ஓராண்டிற்கு ஒத்தி போடுவது மிகவும் அவசியங்க. அப்படி இல்லாவிட்டால் பண நெருக்கடியில் கொண்டு போய் விடுங்க. பண விஷயங்கள்ல கண்டிப்பாக இல்லாவிடில் உங்களுடைய தொழில் கடுமையாக பாதிக்கப்படும் என்பதை குருவினுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு இருப்பினும் கல்வி முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்குங்க. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் சுபத்துவ பாதையில வலம் வந்து கொண்டிருக்கிறார். வரும் ஒரு வருட காலத்தில் ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் உதவியும் ஆசையும் கிடைப்பது படிப்பில் கூடுதல் உற்சாகம் மேலிடுங்க. நேர்முக தேர்வுகள்ல இருப்பின் மிகச் சரியான பதில்களை அளித்து வெற்றி பெற குரு உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்கிறாருங்க. ராசிக்கு லாபஸ்தானமாகிய மகரத்தில் அமர்ந்துள்ள சனி பகவானை குரு குரு பார்ப்பது நன்மையை அளிக்குங்க. தற்போது கும்பராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய இந்த காலகட்டங்களில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டாலும் அவற்றிலும் உங்களுக்கு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுக்கு பெரிய பங்கு உண்டுங்க. அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப நிர்வாகத்தில் பற்றாக்குறை அடிக்கடி ஏற்படுங்க. அதனால் தேவையில்லாத வீண் செலவுகளை தவிர்த்து விரய செலவுகளை தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படுங்க. அதனால் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பசுவிற்கு உணவளிப்பது, உடல் குறையுடன் இருப்போருக்கு உதவுங்க. ஏழை பெண்களின் திருமணத்திற்கு திருமாங்கல்யம் கொடுப்பது, பசியினால் துன்புறும் ஏழை எளியோருக்கு உணவளிப்பது ஆகியவை குரு பகவானுக்கு மிகவும் உகந்த ஒரு பரிகாரமா அமையுது.